இந்தியாவில் கோலி சோடான்னு சொல்லி ஃபேமஸாக இருந்தது. ஆனால் இலங்கையில் வந்து இப்போதான் இது விற்பனை ஆகி கொண்டிருக்குது. சரியா? எல்லாருக்குமே சிறுவர் தின நல்வாழ்த்துக்கள். சரியா? ஓ, என் இனிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் வந்து சிறுவர் தினம். சிறுவர் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிற அனைத்து சிறுவர்களுக்குமே என்னுடைய இனிய சிறுவர் தின நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். சிறுவர்கள் நாளைய தலைவர்கள், எங்கட நாட்டை ஆள போகிறதும் இந்த நாட்டை இனி வழிநடத்த போகிறதும் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா இன்றைய சிறுவர்கள் நாளைய தலைவர்கள். அவர்கள் வந்து மனதாலையும் உடலாலையும் உறுதிமிக்கவர்களாக உருவாக்கப்பட வேண்டும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிள்ளைகள் நிறைய பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்ளுவினம். சிறுவர்களோட பாதுகாப்பு வந்து கவனத்தில் எடுக்கணும். அதே மாதிரி மனநலம் அப்படின்றது வந்து பிரதானமானது. ஒவ்வொரு படிப்பு இதுகளை கடந்து பிள்ளைகளோட மனநலம், சிறுவர்களை அதுக்கண்டு நிறைய பிரிவுகள் அது இதெல்லாம் இருக்குது. இருந்தாலும் அந்த அவர்களோட மனநிலை எப்படி இருக்கும், எங்கெங்கெல்லாம் தாக்கப்படும் அப்படின்றதுக்கு ஒரு சில விஷயங்களை வந்து இப்போ பேரண்ட்ஸ் வீட்டில் பெற்றோர்களுக்கு இடையில சண்டை நடக்கக்குள்ள ஒரு பிள்ளையோட மனநிலை வந்து பாதிக்கப்படும். ஒரு வளர்ந்தவருக்கு இருக்கிற அறிவுன்றது வந்து அனுபவ ரீதியாக ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது ஐம்பது வயது அன்றைக்குள்ள அவர் நிறைய விஷயங்களை பார்த்து அவரோட மனம் ஒரு திடகாத்திரமாக இருக்கும். சிறுவர்கள் என்று சொல்லப்படுற அந்த உலகத்தை புதுசாக பார்த்து கொண்டு வர்ற இப்போ அவைகளுக்கு ச அம்மா அப்பா இடையில ஒரு சண்டை நடந்தால் அது வந்து மன தாக்கத்தை ஏற்படுத்தும். சில விஷயங்கள் கிடைக்காம போய்க்குள்ள மன தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒரு விஷயத்தை பெருசாக திங்க் பண்ணிடுவினம், பெருசாக யோசிச்சிருவினம். அதுக்கு உதாரணம் வந்து ஒரு சி ஒரு சின்ன பிள்ளைய நீங்கள் ஒரு ஆக்கள் கிரவுண்டுக்குள்ளே கையை விட்டுட்டீங்கன்னா அந்த பிள்ளை வந்து என் அப்பா எங்கேயோ போயிட்டார், என்னை விட்டுட்டு போயிட்டாருன்ற மாதிரி ஃபீல் பண்ணும். அதுவே ஒரு வளர்ந்த ஒரு பத்து பன்னெண்டு பதினஞ்சு வயசுக்கு மேலே உள்ள ஒரு ஆளை விட்டார், ரைட் அப்பா எங்கேயோ ஒரு இடத்துல நிற்பார் வருவார் அப்படின்றது தவறிட்டன்றதை புரிஞ்சுக்கணும். அப்படி இந்த விளங்கி கொள்கிற மனநிலைன்றது வந்து வேறுபடும். அப்போ சிறுவர்கள்ட மனம் கோணாத மாதிரி மனநலம் பாதிக்கப்படுறதுக்கான காரணம் ஒரு விஷயத்தை அவை ஆழமாக திங்க் பண்ண விளக்கிட்டுருவினம். அப்போ அப்படி இல்லாமல் பிள்ளைகளை ஆரோக்கியமாக தெளிவான பிள்ளைகளாகவும் ஆரோக்கியமான பிள்ளைகளாகவும் வளர்க்கணும். அதே நேரம் அந்த பேரண்ட்ஸ் வந்து வீட்டில் நிறைய பிரச்சனை இருக்கும், குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை இருக்கும், கடன் பிரச்சனைகள், நிறைய வெளியே இருந்து பிரச்சனைகள், உறவுகளுக்கு இடையில பிரச்சனை அப்படின்னு மன அழுத்தத்தில் இருக்க பிள்ளைகள் தங்களோட உலகம் சின்னது, அவையோட தேவைப்பாடுகள் வந்து சிறியதாக இருக்கும். அப்போ அவை வந்து நிறைய விஷயங்களை எங்கள்கிட்ட கேட்பினும் அழுத்தம் கொடுப்பினும் கொடுக்க எங்களுக்கு ஒரு கோபம் வரும். அதன் ஊடாக சில பிள்ளைகள் வந்து பெற்றோரால் தாக்கப்படுறது, கொடூரமாக தாக்கப்படுற காட்சிகளை எல்லாத்தையுமே வந்து பார்க்குறோம். அப்படி ஒரு சமூகம் வந்து இருக்கக்கூடாது. அவையிற மனநிலை வேறு, எங்களோட உணர்வுகள் வேறு அப்படின்றத வந்து எல்லா பேரண்ட்ஸும் வந்து புரிஞ்சு கொள்ளணும். நீங்கள் நினைக்கிற மாதிரி பிள்ளை உங்களை அந்த இடத்துல புரிஞ்சு கொள்ளணும். இப்போ நீங்கள் ஒரு டென்ஷனில் இருக்கிறீங்கன்னா அதை புரிஞ்சு கொள்ளணும் பிள்ளை அப்படின்னு நினைக்காங்க. பிள்ளையோட தேவைகள் ஆசைகள் எல்லாமே வந்து சின்னதாக இருக்கும். இன்றைய தினம் வந்து இரண்டு பாடசாலைகள் எங்களோட கிளிநொச்சி பகுதியில் சாந்தபுரம்னு சொல்லக்கூடிய இடம், அதே மாதிரி உழவனூர் பகுதியில் இருக்கிற தம்பிராசா என்று சொல்லக்கூடிய அந்த பாடசாலை. இந்த இரண்டு பாடசாலைகளையும் உள்ள மாணவர்களை போய் சந்தோஷப்படுத்த போகிறோம் இந்த சிறுவர் தினத்தில். அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சரியா? எல்லாருக்குமே சிறுவர் தின நல்வாழ்த்துக்கள். சரியா? ஓ, எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்களோட உழவனூர் பகுதியில் அமைந்திருக்கிற தம்பிராசா வித்தியாலயம். இது வந்து என்னுடைய மகள் வந்து படிக்கிற பாடசாலை. ஆனால் மகள் படிக்கிற பாடசாலைக்கு இன்றைக்கு வரணுமன்றதுக்காக வரையில எங்களுடைய டிஜே வித்யானந்தன் என்று சொல்லக்கூடியவர், டிஜே பஸ் சேவையை கனடாவில் வந்து வழங்கி கொண்டிருக்கிறவர். பருத்தித்துறை வியாபாரி மூலை என்று சொல்லக்கூடிய இடத்துல பெரிய அளவிலான உதவிகளை எல்லாருக்குமே வழங்கினவர். என்னூடாக தர்மோர பள்ளிக்கூடத்துக்கு ஒரு ஆறு லட்சம் ரூபா உதவி, அதே மாதிரி பெரிய பெரிய கிரவுண்ட் அமைக்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு நாலு லட்சம் ரூபா உதவின்னு சொல்லி அப்படி அவர் எண்ணில் அடங்காத அவர் செய்தது பல கோடி ரூபாய்களை அள்ளி கொடுக்குற ஒரு நல்ல மனிதர் டிஜே என்று சொல்லக்கூடியவர். அப்ப அவர்கிட்ட சாந்தபுர பாடசாலைக்கு என்னட்ட ஐஸ்கிரீம் வழங்குங்க, சாப்பாடு வேறு இடத்துல ஒழுங்குபடுத்தி இருக்கு, ஐஸ்கிரீம் மட்டும் நீங்க வழங்குங்க முன்னூற்றம்பது பிள்ளைகளுக்கு கண்டேக்கல. அப்ப அதுக்கு ஒரு பொன்சர் ஒன்று அவர்கிட்ட போய் கேட்டிருந்தேன். கேட்கக்குள்ள அவர் சொல்லியிருந்தார், இந்த தம்பிராசான்னு சொல்லக்கூடிய வித்தியாலயம் இது உங்களோட பகுதியில தான் இருக்குது தம்பிராசா வித்தியாலயம். இப்போ அந்த வித்தியாலயத்துக்கும் நான் மோட்டருக்கு ஏதோ ஒன்றுக்கு ஒரு உதவி ஒன்று வழங்கினான், ரெண்டு லட்சம் ரூபாய் பண உதவி மாதிரி வழங்கினான். அந்த பிள்ளைகளுக்கும் பார்த்து இன்றைக்கு சிறுவர் தினத்துல ஏதாவது ஒன்றை செய்யுங்கன்னு சொல்லிக்க அந்த பள்ளிக்கூடம் எதாண்டு தேடி கொண்டு போய்க்க எங்களோட மகள் படிக்கிற பாடசாலைன்னு சொல்லி சொன்னது. அப்ப நிறைய பாடசாலைகள் உதவி கேட்கிற நீங்க சில நீங்க நினைப்பீங்க மகள் படிக்கிற பாடசாலை என்றோன்னா அதை தெரிவு செய்தாருன்னா, ஆனா எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. அதே மாதிரி அந்த உதவி இரண்டு லட்சம் ரூபாய் உதவியும் வந்து இங்க உள்ள பருத்தித்துறை வியாபாரி மூலையில இருக்கிற என்ன பேர் வாக்கு ஓ வியாபாரி மூலையில இருக்கிற டிஜே நிர்வாகத்தை வந்து இயக்கி கொண்டிருக்கிற அபிராமி என்று சொல்லக்கூடியவால வந்து வழங்கப்பட்டிருக்குது. அப்ப அந்த பாடசாலைக்கும் வழங்குங்கன்றோன்னே இன்றைக்கு இந்த பாடசாலைக்கும் சிறுவர் தினத்தை சிறப்பிக்கிற விதமா பிள்ளைகளுக்கு என்ன வழங்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கக்குள்ள சாக்லேட் பிஸ்கெட்டும் ஒரு பேக்கெட் சாக்லேட் பிஸ்கெட்டும் அதே மாதிரி நாற்பது கோலி சோடா பொண்டக்கோன் வந்து வேண்டுவோம் என்று சொல்லி பார்த்தோன்னா பொண்டக்கோனை விட எங்களோட இப்போ இந்த பிள்ளைகள்ல இருந்து எல்லாருமே சின்ன பிள்ளைகள் ஆசைப்படுறது இது இந்தியாவில் கோலி சோடான்னு சொல்லி ஃபேமஸாக இருந்தது. ஆனால் இலங்கையில வந்து இப்போதான் இது விற்பனை ஆகி கொண்டிருக்குது. போல மாதிரி முன்னுக்கு இருக்கும், அதை அமர்த்தி அதை குடிக்கலையும் நல்ல டேஸ்டாக இருக்குது. நம்ம வந்து பார்த்தோம்னா மற்ற பிள்ளைகளுக்கும் வித்தியாசமாக இருக்கும். அப்போ சிறுவர் தினத்தில் எதை கொடுத்தா நம்மளோட பிள்ளைகள் சந்தோஷப்படுவாங்கன்னு சொல்லி யோசி யோசிச்சுட்டு பொண்டக்கோன் வேணாம் கோலி சோடாவை வழங்குவோம் அப்படின்னு சொல்லி கோலி சோடா ஒரு நாற்பது கோலி சோடாவும் அதே மாதிரி பதினஞ்சு சாதாரண இந்த சோடா இது பேரண்ட்ஸுக்கு. அப்போ டீச்சர் கணக்கு சொல்லிக்குள்ள நாற்பது பிள்ளைகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிச்சுன்னா நாற்பது பிஸ்கெட் பேக்கெட்டும் நாற்பது கோலி சோடாவும் கொண்டு வந்தான். அங்கால வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோடாவில் ஒரு பதினஞ்சு சோடா இங்கே வந்து வழங்குறதுக்காக கொண்டு வந்திருக்கிறோம். மொத்தம் நாற்பது பிள்ளைகளும் ஐம்பத்து பேரண்ட்ஸோட டீச்சர்ஸ் ஆக்களோட சேர்த்து ஐம்பத்தஞ்சு பேர். ஐம்பத்தஞ்சு பேருக்கும் குடிபானம் இருக்குது, நாற்பது பேருக்கான பிள்ளைகளுக்கான பிஸ்கெட் இருக்குது. அப்போ இதை சந்தோஷமா வழங்கி வைப்போம். இந்த நிகழ்வை வந்து சிறப்பிக்கிறதுக்கும் அதே மாதிரி சிறுவர்களுக்கு இதை கொடுக்கறதுக்கு அவர் சந்தோஷமா அவரும் ஒரு கல்வி நிலையத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அதே மாதிரி நாங்களும் இங்கே ஒரு கல்வி நிலையத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். அப்படி நிறைய செயல்பாடுகளை வந்து செய்கிறவர். அந்த வகையில் எங்களோட மாணவர்களுக்கு, அது என்னுடைய மகள் படிக்கிற பாடசாலைக்கு வழங்கினதுக்கு அவருக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. என்ன இன்றைக்கு இந்த பாடசாலைக்கே வழங்குறதுக்கு நிறைய பாடசாலைகள் இருக்கு, நிறைய பாடசாலைகள் உதவி கேட்கறது. ரைட், அப்போ பிள்ளைகள் கதை கணக்கை கதைச்சு மினக்கடாம வழங்குவோம். ரைட், இதை என்ன டீச்சர் கொடுக்க கொடுப்போம்? இறக்கி பிள்ளைகளுக்கு கையிலேயே கொடுப்போமா இல்லை நீங்கள் இதில் வச்சு? ஆ சரி, அப்போ நீங்கள் வேற வேற அப்படியே எடுத்து கொடுங்க. பிள்ளைகள் இப்படி வேண்டி அப்படி போய் இருங்க. சரி டீச்சர் எடுத்து கொடுங்க. இதுவும் அந்த கோழி சோடா உண்டும், சோடா உண்டும். ஆ இந்தாங்க, அப்படி ரெண்டையும் சேர்த்து சேர்த்து இந்தாங்க ஐயா. இது வாருங்க. ஆ தா தம்பி இந்தா. ஓகே டீச்சர் கொடுங்க. இந்தாங்க ஐயா. ரைட், எங்க அவ மற்ற பிள்ளைக்கு கொடுங்க.
வாங்க வாங்க
என்னம்மா ஹரிஷ் குட்டி, நாங்க வெளியே போய் வேண்டுவோமா? ஓ, அடுத்த அடுத்த பிள்ளைகளை கூப்பிடுங்க.
தம்பி வாங்க இந்தாங்க.
ரெண்டாம் ஆண்டுக்காரர்.
பர்வீன் வாங்க.
ஆ
பெரிய உதவி தம்பி. என்ன
ஆ ஓ, பிள்ளைகளை இந்த நாளில் சந்தோஷப்படுத்துறது.
காக்கும்டா. நான் இருக்கிறேன். எங்க வேணாலும் எங்க போய் நான் வருவேன். எங்க வேணாலும்.
ஆ அவரை கொடுக்காங்க. அவர் அங்கே கடையில் என்னோட வந்ததுலேருந்து வேண்டி எல்லாம் வேண்டிட்டு இப்போ ஆக்களோட இந்தியாவில் வாங்கப்பா, நான் இப்போ கடையில் போய் வேண்டி தரேன் பிள்ளைக்கு. நாற்பது தான் வேண்டி கொண்டு நான். கடையில் மட்டும் மட்டும் இருந்தபடியா நாற்பது தான் வேண்டி கொண்டு நான். இல்லை இல்லை, அவரை கொடுக்க வேணாம். நான் இப்போ வெளியில கடையில் போய் வேண்டி தரேன். அப்பா கிளிநொச்சி போகிறேன்.
பிள்ளைகளோட பிள்ளைகள ஒன்று வேண்டுட்டு இதுல ஒன்று இதுல ஒன்று
இல்லை இல்லை ஒன்று அது நாற்பது பிள்ளைகளுக்கும் அளவாக கொண்டு வந்தேன் நான்.
இதுல ஒன்று பெற்றோட இதுல ஒன்றுல கொடுக்கும்.
ஆ பெற்றோரில் உண்ட சோடாவை கொடுங்க.
இங்க வாங்க அப்பா, இங்க வாங்க,
அப்பா ஹரிஷ்,
இங்க வாங்க.
ஆ அக்கா கொடுத்து விடு. ஆ ஆ நில்லுங்க நில்லுங்க பாப்போம்.
அம்மா உங்களோட தம்பி இது அவ கொடுத்து தம்பி கிடக்கு.
நாங்கள் இல்லை இல்லை ஓகே, அக்காடையே தம்பி குடிக்கட்டும். பாதவிக்கும் ஒரு பட்ஜெட் ஒன்று போயிருக்குது. இப்போ இதில் வந்து இதில் என்ன ஸ்பெஷல் என்று சொன்னால் சந்தோஷம் அளிக்கிற விஷயம், இப்படி போலை இருக்கும். இந்த போலையை அமர்த்தி கை விரலால் அமர்த்தி போட்டு குடிக்கல பிள்ளைகளுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும், ஒரு போலையும் கிடைக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டும் இருக்கும்.
இங்கே இவ்வளவுதான் இந்த சோடா உடைக்கிறதுல மேதட்.
வாங்க.
அப்ப இந்த ஃப்ரெண்டு
ஃப்ரெண்டுடையா சொல்லுங்க. இந்த கையால் அமர்த்தி விட்டா சரியண்டு போலே அமர்த்தி. ஆ ஓகே. ஆ இந்தாங்க, இதை உடைச்சு தர்றதோ இப்படி அமர்த்தி விடுங்க.
வாங்க. பிஸ்கெட்
இப்படி போலே அமர்த்த சொல்லுங்க.
எடுத்தாங்க
ஆ
எடுத்தாங்க.
நாற்பது பிள்ளைகளுக்கும் போயிட்டுதா கோழி சோடா? எனக்கு பிள்ளைகள் ஓகே.
பிஸ்கெட் தாங்க. இந்தாம்மா ஓடியா வாங்க, அதாக்கள் வாங்கல சசி எடுத்தாங்க.
இந்த வேளையில எங்களோட பிள்ளைகளை சந்தோஷப்படுத்திய கனடா கனடாவில் இருக்கிற வித்யானந்தன் சாருக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்றேன்.
நானும் நன்றி சொல்றேன். என்ன
ஓ டீச்சரும் ஒரு நன்றி தெரிவிக்கணுமாம். உடைச்சி தரவா தங்கச்சி, இல்லை அப்படியே தரட்டா? உடைச்சி தர்றதா? ரைட். ஆ ஓகே.
பிள்ளைகள் எல்லாரும் வாங்கிட்டீங்களா?
எத்தனை? ரெண்டு மிச்சமா இருக்குதோ? ஐயா எல்லாருக்கும் கிடைச்சிட்டா பிஸ்கெட்டும் இதுவும்?
அப்ப வாங்க.
ஆ இங்க இதுல ஒரு சின்ன படியன் இருக்கிறானே.
அப்பா டான்ஸ் பார்க்க என்ன நிப்பீங்களா?
ஆட்ட உங்களோட டான்ஸையா? ஓ பார்க்கறதுக்கு நிக்கிறேனா? எப்படி நல்லா இருக்காமா? ஐஸ்கிரீமா கோழி சோடாவா பெஸ்ட்? பிள்ளைகள் என்ன என்னன்னா இந்த மூன்று பிள்ளைகளும் அதை விரும்புறதால அவைய மனநிலை தெரிஞ்சு அதை வந்து வேண்டிக்கணும் நானு.
இது சேர்த்து வாங்கிருக்கிறதோட பேரண்ட்ஸுக்கு சேர்த்து
ஓ இது பேரண்ட்ஸுக்கு கொடுங்க.
பேரண்ட்ஸுக்கு
ஓ
வந்து வேணுங்க நீங்க.
இல்லை கொடுங்க கொடுங்க, அதை எடுத்து கொடுங்க. டீச்சர்ஸ் ஆக்கள் எல்லாரும் பிள்ளைகள் அங்கே சத்தமாக இருக்கிற காரணத்தால் நாங்கள் வந்து இங்கே அதிபற்ற ஆஃபீஸுக்கு வந்து வந்திருக்கிறோம். இந்த இதில் இருக்கிற ஸ்மார்ட் போர்ட் வந்து எங்களோட கனடா பிரம்டன் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிற காந்தன் என்று சொல்லக்கூடிய அண்ணா என்னூடாக ஏராளமான உதவிகளை வந்து வழங்கினவர். அவர் வந்து வழங்கப்பட்டது. அதை இன்று வரைக்கும் பிள்ளைகள் வச்சு பயனுள்ள மாதிரி பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அவ்வளோ பிள்ளைகளுக்கும் பயனுள்ளதாக வந்து இருக்குது. இந்த உள்ளுக்கு இருக்கிறதால இது வந்து ஒரு பின்தங்கின பாடசாலை என்ற ஒரு பார்வை இருந்தது. அதை ஹை லெவலுக்கு டீச்சர் கட்டம் கட்டமாக மாற்றி கொண்டிருக்கிறா.
மதிப்புக்குரிய டி ஜே வித்யானந்த் ஐயா அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கம்.
எங்களுடைய பாடசாலை கிளி தம்பிராசா வித்தியாலயமாகும். எங்களுடைய பாடசாலையில் நீர் பற்றாக்குறை காணப்பட்ட போது ஒரு மோட்டார் ஒன்றை கொள்வனவு செய்வதற்காக இரண்டு லட்சம் ரூபாவை திருமதி அபிராமி அம்மா அவர்கள் எங்களுக்கு வழங்கியிருந்தார். மற்றும் எங்களுடைய பாடசாலைக்கு திரு கார்த்திக் அவர்கள் நிறைய அன்பளிப்பு செய்திருக்கின்றார். அவருடைய புதல்வியாரும் எமது பாடசாலையிலே தான் கல்வி கற் கற்கின்றார் மற்றும் நிறைய உதவிகளை எங்களுக்கு மேற்கொள்கின்றார். எங்களுடைய பாடசாலை உண்மையிலே வறுமை கோட்டின் கீழ் வாழும் பிள்ளைகளுடைய பாடசாலை. அந்த வகையிலே அவர் எங்களுடைய பாடசாலைக்கு தினம் வருகை தந்து எங்களுடைய பாடசாலை பற்றாக்குறைகளை நிவர்த்தி செய்வார். மற்றும் எங்களுடைய ஒரு ஸ்மார்ட் போர்ட் மற்றும் மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள், சப்பாத்து மற்றும் போன்றவற்றை வழங்கி இருக்கின்றார். மற்றும் இன்றைய தினம் சிறுவர் தினத்துக்காக அவர் மாணவருக்கு
டிஜே வித்யானந்தன் வித்யானந்தன்
டி டிஜே வித்யானந்தன் ஐயா அவர்கள் அவர்கள் அவர்களின் உதவியோடு நிதி நிதி உதவியோடு நம்முடைய பாடசாலைக்கு திரு டி கே கார்த்திக் அவர்கள் எங்களுடைய மாணவர்களுக்கு விருப்பமான உணவான பிஸ்கெட்டும் சோடாவும் வழங்கியிருக்கின்றார்.
நிதி பங்களிப்பில்.
அந்த வகையில் அவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு இன்றைய சிறுவர்கள் உண்மையிலேயே மிகவும் சந்தோஷமாக அவற்றை அருந்திக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே எங்களுடைய பாடசாலைக்கு இணைப்பாளராக செயற்பட்டு கொண்டிருக்கின்ற திரு டி கே கார்த்திக் அவர்களுக்கும் வித்யானந்தன் ஐயா, அதாவது லண்டனில் வசித்துக் கொண்டிருக்கின்ற திரு டி ஜே வித்யானந்தன் ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சரி, வழங்குவோம். ஓ,
முதலாம் ஆண்டு கொடுப்போம். என்ன
பிள்ளைகள் எல்லாருக்குமே சிறுவர் தின நல்வாழ்த்துக்களா? நல்வாழ்த்துக்கள். மன்னிச்சு கொள்ளுங்க லேட் பண்ணி வந்ததுக்கு. பன்னெண்டு மணிக்கு போக வேண்டிய பிள்ளைகளை லேட் பண்ணி தான் கொண்டு வந்துட்டேன். அது மன வருத்தம் அளிக்குது. சரி கொடுங்க இளங்கீரன்.
கொடுங்க, எடுத்து கொடுங்க, கொடுங்க, நீங்க கொடுங்க,
ஆ கொடுங்க. இல்லை நீங்கள் நீங்கள் நீங்களும் கொடுங்க. ஒவ்வொரு சைட்டால் கொடுத்தா ஓகே.
இப்படியே கொடுத்து கொள்ளுங்க.
ஓ கொடுங்க கொடுங்க, நீங்கள் கொடுங்க.
நீங்க முதலாவது ஒன்றை கொடுங்க, ஒன்றை கொடுங்க முதல்.
டீச்சர் யார் கொடுத்தாங்க? ஆ சரியா.
போட்டோ வருங்க வருங்க, அப்படி எடுக்கட்டும் வருங்க.
ஆ
சரி போங்க, போட்டோ போகலாம்.
ரைட்.
அடே
இங்க எப்படி இங்க உள்ள போங்க, வரிசையா நின்று இல்ல இங்க போங்க புள்ள.
அம்மா இருக்கிறா, கொடுத்து விடுறேன்.
ஆ ஆ கொடுங்க கொடுங்க.
என்ன மொத்தம் பதினெட்டுல பத்து பேர் நிக்கிறேன், எட்டு எடுப்போம்.
அதை இரு முப்பது எக்ஸ்ட்ராவாக தான் பண்ணியிருக்கு. முந்நூற்றி இருபதுன்னா முந்நூற்றம்பதுக்கான கணக்கு போட்டிருக்கிறோமா? ஆ ஆ இந்தா தங்கச்சி ஆக்களுக்கு மற்ற கொடுங்க.
சன்சீலாமா
நில்லம்மா நில்லு, வரணும். கொடுங்க மாஸ்டர், நீங்களும் பிரித்து கொடுங்க.
இல்ல நீங்க தான் உங்களோட
இவர் தான் அந்த மாஸ்டர். சாப்பாடு ஒழுங்குபடுத்தி எல்லாம் ஒழுங்குபடுத்தி என்னட்ட வந்து இந்த இரவு கேட்டிருந்தார், பிள்ளைகளுக்கு ஐஸ்கிரீம் மட்டும் ஒழுங்குபடுத்துங்க காத்தி, உங்களால் முடிஞ்சாண்டு.
ஆளுக்கு ஒன்று ஒன்றா வாங்கினீங்கன்னா தான் சரி. நாங்கள் அளவு பார்க்காம கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ஆ செல்லங்கள் எல்லாரும் ஒன்று ஒன்று எடுங்க.
வாங்க, அதால வாங்க, அண்ணாட வாங்க, அண்ணாட வாங்க.
எல்லாருக்கும் கிடைச்சிட்டா தம்பி? கிடைச்சிட்டா ஐயா?
இதுல ஒரு மூன்று போடுங்க.
ஆ எடுங்க.
ம் சரி. இந்த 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 வகுப்பு சரி. இது மற்றது
மற்றது என்ன பெரிய வகுப்பு? ஓகே.
ஓ பெரியப்பா அங்கே போகணுமாண்ணா?
ஆ சரி சரி.
மிச்சம் எடுக்கணுமா அண்ணா?
இது கரைஞ்சி போகும் முதல் கைக்கு சேர்த்துருங்க. என்னடா கரைஞ்சா அது அவங்களுக்கு டேஸ்ட்டும் இல்லை ஒன்றும் இல்லை.
மூன்று தராங்க. மூன்று இல்லாங்க, மூன்று தராங்க, நாலு.
எத்தனை? சரியா? சரி, டீச்சர் ஆகல கூட சரியா? அண்ணா ஒருக்கா மிச்சத்தை எடுத்துட்டு வந்துட்டா ஒரேடியாக கொடுக்கலாம்.
ஒரே தடவை இல்லை, நீங்கள் கொடுங்க, கொடுத்து கொண்டுங்க, நான் எடுத்துகிட்டு வரேன்.
எடுத்துட்டு வரீங்களா?
ஓ
ஒரு இருபது கூட எடுத்துட்டு வாங்க அண்ணா.
இருபது கூட எடுத்துகிட்டு வரேன். வாங்க.
இல்லை நீங்கள் கொடுத்துட்டு போங்க கை யாராவது ஒருக்கா பக்கண்டு.
அப்போ பார்த்தா விளங்க டக்குன்னு பறந்து வருவேனே.
ஓ
எடுங்க அப்போ, எடுங்க எடுங்க. எல்லாத்தையும் எடுத்து விடாங்க. மலை மலண்டு பிள்ளைகள்ட்ட கைக்கு கிடைக்கிற மாதிரி.
உங்களுக்கு ஐஸ்கிரீம் தந்தது டிஜே பஸ்ஸுவே என்ற நிறுவனத்தை நடத்துகிற கனடாவில் இருக்கிற
வித்யானந்தன்
திரு வித்யானந்தன் அவர்கள் தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த சிறுவர் தினத்தில் எங்கள் எங்களோட பிள்ளைகளுக்கு ஐஸ்கிரீம் கொடுத்ததுக்காக, என்ன பொண்டாக்கோன் கொடுத்ததுக்காக மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வதுடன், அவர் மேலும் இந்த பாடசாலைக்கு நிறைய உதவிகளை செய்து என்ன பிள்ளைகளும் சந்தோஷமாக இருக்க அவர் தொடர்ந்து ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு, அவர் உடல் உள ஆரோக்கியத்துடன் சிறந்த வாழ்க்கையை வாழவும் வாழ்த்தி, இறைவனை வேண்டி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த லைனா வகுப்பு வகுப்பா. சரி, எல்லாருக்குமே சிறுவர் தின நல்வாழ்த்துக்களா. ஓகே, இந்தாங்க, எடுங்க எடுங்க ஐயா. மலை மலண்டு
இங்கே இருக்கணும், இருந்து கூட இங்கே இருந்து கூட.
Thank you.
வெல்கமா.
Thank you.
நல்ல பிள்ளைகள், நல்லா படிக்கணும். ஓகே,
அண்ணா அண்ணா நீங்கள் போயிட்டு வாங்க பக்கண்டு, மிச்சத்தை தந்துட்டு போயிட்டு வாங்க.
ரைட் ரைட். அப்போ நீங்கள் கொடுங்கம்மா.
இல்லை வருவார் வருவார், கொண்டு வருவார்.
மிச்ச ஐஸ்கிரீம் எடுக்க இருக்க எடுத்துட்டு வரேன். ரைட், இந்த பாடசாலைக்கு வழங்கின ஐஸ்கிரீமில் வந்து இருநூற்றி எண்பது ஐஸ்கிரீம் நூற்றி ஐம்பது ரூபா பெறுமதியான ஐஸ்கிரீமும், அதே மாதிரி தொண்ணூறு ஐஸ்கிரீம் வந்து நூற்றி எண்பது ரூபா பெறுமதியான ஐஸ்கிரீமையும் வந்து வழங்கியிருக்கிறேன். காரணம், அந்த ஒரே இடத்துல ஒரே மாதிரியான இது கிடைக்கல. நாங்கள் டக்குன்னு ஒரு தொகையாக பெற்றுக்கொள்றதுக்கு அப்படி கொஞ்சம் வேறுபட்டிருக்கு. பாப்பா
இங்க பாருங்க, நான் கார்ல பேர் எழுதி கொண்டிருக்கான்.
சரி சரி, எழுதட்டும், ஆசை எழுதிட்டு போட்டோம். என்ன இந்தாங்க, இதில் தொண்ணூறு ஐஸ்கிரீம் இருக்கணுமா? அதை இருக்கான்னு பார்த்துருங்க. அதை தான் நான் உறுதிப்படுத்துங்க. என்ன அவசரத்தில் நாங்களும் எண்ணாம கொண்டு வர்றது.
டீச்சர் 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 இதுல ஓயலுக்கு எத்தனை பாருங்க டீச்சர்.
நீங்கள் கேட்ட மாதிரி நூற்றி முந்நூற்றி எழுபது ஐஸ்கிரீம் இதில் இப்போ இதில் தொண்ணூறு, முதல் வந்தது இருநூற்றி எண்பது.
இருக்கும்.
சரியா? ரைட், நாங்கள் போவோம்.